அந்த சனியோட உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் போய் சேரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதாவது நம்ம முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, பசு கூட போய் பன்னி சேர்ந்தா பசு சாப்பிட்றது தான் பன்னி சாப்பிடும். அதே மாதிரி வந்து பன்னி கூட போய் பசு சார்ந்தா பன்னி சாப்பிட்றது தான் பசு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அப்போ சனி கூட போய் புதன் சேரும்போது சனி தொழிலுக்கு அதிபதி இல்லையா? அப்போ அவர் வந்து தொழிலுக்கு ரொம்ப கேர் எடுத்துக்குவார். அவர் கூட இவர் சேரும்போது அப்போ அவருக்கு இருக்கிற குணாம்சம் புதன் பகவானுக்கு கொடுத்துருவார். அப்போ இந்த மாசி மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் நல்லாவே இருக்கும். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா மாசி மாதம் முழுவதும் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. அப்போ கிட்டத்தட்ட இந்த மாசி மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு தொழில் யாராலையும் எந்த வழியும் மாற்றம் தடுக்க முடியாது, நல்லாவே இருக்கும். ஆனால் மாசி மாதம் பதினஞ்சிலிருந்து முப்பது தேதி வரைக்குமே நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் சின்ன சின்ன சரிவுகள் கண்டிப்பாக இருக்க செய்யும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சம் அடைகிறார் இல்லையா, சாரி நீச்சம் அடைகிறார் இல்லையா? அப்போ நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாது, வலு இழந்துட்டாருன்னு அர்த்தம். அப்போ வேலை செய்யாது. அப்போ அதுக்கு மேலே பதினஞ்சு தேதிக்கு கொஞ்சம் சிரமங்களாக தான் கண்டிப்பாக இருக்கும். ராகு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான அதாவது புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மிதுன ராசி. இப்போ முதல்ல நட்சத்திரம் கொடுத்தவர் யாரு? செவ்வாய் பகவான். உங்க ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா ஜென்மத்தில் இருக்கிறார். வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அதிகாலையில் பதிமூணாம் தேதி பிப்ரவரி மாதம்தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் இன்னைக்கு மகர லக்னத்தில் கேதுவுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த உடைய மாசி மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான்.
கல்விக்கு அதிபதி. ஒவ்வொரு மனிதரும் எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ பேசணும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய தன்மை கொண்டவர் இந்த புதன் பகவான் தான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லுவாங்க. இன்றைக்கி மேக்சிமம் பாருங்கள், இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க கன்னி ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேசுவீங்க, நிறைய யோசிப்பீங்க. ஒரு வேலை இருக்கும்போது இன்னொரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அங்கே ஏதோ ஒரு வேலை செய்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்தனுடைய மைண்ட் செட்டு கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க எப்படின்னா நம்மளை பற்றி யோசிக்கிறோமோ இல்லையோ, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி, நம்ம குடும்பத்தை பற்றி எப்பயுமே யோசிச்சுட்டே இருப்போம். இந்நேரம் அவங்க வந்திருப்பாங்களா, இது செஞ்சுருப்பாங்களா, இது இப்போ பண்ணலாமா, அப்புறம் பண்ணலாமா, எப்போ செய்யலாம், எப்படி செய்யலாம், ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கக்கூடியவங்க தான் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சரிங்களா? அப்போ நீங்களும் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் தானே. அப்படி அப்போ அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் எப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி கூட கும்ப ராசியில் சேர்க்கையாக இருக்கிறார். கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய கும்ப ராசியில் நட்பாக இருக்கிறார். அப்போ கும்ப ராசியில் நட்பாக இருக்கிறார் அப்படின்னா சனி பகவானும் புதன் பகவானும் நட்பு ரீதியாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சனி பகவான் நம்ம என்ன சொல்கிறோம், தொழிலுக்கு அதிபதியே சனி தான். அந்த சனியோட உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் போய் சேரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதாவது நம்ம முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, பசு கூட போய் பன்னி சேர்ந்தா பசு சாப்பிட்றது தான் பன்னி சாப்பிடும். அதே மாதிரி வந்து பன்னி கூட போய் பசு சார்ந்தா பன்னி சாப்பிட்றது தான் பசு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அப்போ சனி கூட போய் புதன் சேரும்போது சனி தொழிலுக்கு அதிபதி இல்லையா, அப்போ அவர் வந்து தொழிலுக்கு ரொம்ப கேர் எடுத்துக்குவார். அவர் கூட இவர் சேரும்போது அப்போ அவருக்கு இருக்கிற குணாம்சம் புதன் பகவானுக்கு கொடுத்துருவார். அப்போ இந்த மாசி மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் நல்லாவே இருக்கும். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா மாசி மாதம் முழுவதும் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த உடைய மாசி மாதத்தில் கிரக பயிற்சி ஆகுது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவானுடைய பயிற்சி மட்டும்தான் இந்த மாசத்துல ஆகுது. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து கும்பராசியில் இருப்பார். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்தில் இருக்க வேண்டிய புதன் பகவான் மீன ராசிக்கு போய் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் வந்து நீச்சம் அடைஞ்சிருவார். நீச்சம் அடைகிறதுனா என்ன? அதாவது செயல் இழந்துட்டாரு, நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து சப்போர்ட் இல்லை. ஒரு கிரகம் போய் நீச்சம் அடையக்கூடாது. பொதுவாக எந்த கிரகமுமே நீச்சம் அடையக்கூடாது. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி புதன் பகவான் நீச்சம் அடைகிற ஒரே ஒரு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில மட்டும்தான். அப்போ கிட்டத்தட்ட இந்த மாசி மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு தொழில் யாராலையும் எந்த வழியும் மாற்றம் தடுக்க முடியாது, நல்லாவே இருக்கும். ஆனால் மாசி மாதம் பதினஞ்சிலிருந்து முப்பது தேதி வரைக்குமே நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் சின்ன சின்ன சரிவுகள் கண்டிப்பாக இருக்க செய்யும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சம் அடைகிறார் இல்லையா, சாரி நீச்சம் அடைகிறார் இல்லையா. அப்போ நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாது, வலு இழந்துட்டாருன்னு அர்த்தம். அப்போ வேலை செய்யாது. அப்போ அதுக்கு மேலே பதினஞ்சு தேதிக்கு கொஞ்சம் சிரமங்களாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அப்படி இருக்கும்போது இந்த உடைய மிதுன ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான அதாவது புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மிதுன ராசி. இப்ப முதல்ல நட்சத்திரம் கொடுத்தவர் யாரு? செவ்வாய் பகவான். உங்க ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா ஜென்மத்துல இருக்கிறார். இப்ப செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட இப்ப ஜென்மத்துல இருக்கும்போது ஓரளவுக்கு நல்லதை தான் பண்ணுவார். ஏன்னா குறை சொல்ல முடியாது. பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாவது பாவகத்துக்கும் பதினொன்னாவது லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாசி மாதம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அதே மிதுன ராசியிலேயே உச்சம் அடைஞ்ச, அதாவது வந்து வக்ரம் அடைஞ்சிடறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வக்ரமத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வக்ரம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா என்ன பண்ணிடுவார் அப்படின்னா ரிபேஸில் போகலை, அப்போ மிதுனத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகலை, அதே ரிஷப ராசியில வக்ரம் அடைகிறார். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நமக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாக உங்களுக்கு வந்து குரு வந்து உங்களுக்கு விரய குருவாக இருக்கிறார். பொதுவாக நவகிரகத்திலேயே சுப கிரகம் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? குரு பகவானை தான் சொல்லுவோம். ஏன்னா குரு பகவானுக்கு நிறைய பேர் உண்டு. தமிழ் கடவுளுக்கு முருகருக்கு நிறைய பேர் இருக்கு இல்லைங்களா? அதுபோல் குருக்கு நிறைய பேர் உண்டு. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார். குரு பார்த்தா கோடி நன்மை. குரு வந்து ராஜா, குரு வந்து ஒரு டீமுக்கு கேப்டன் மாதிரி. இது மாதிரி எல்லாமே நம்ம சொல்லலாம். அப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரைய குருவாக இருக்கிறார் பார்த்தீங்களா? நிச்சயம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல அஞ்சாவது மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இந்த ஒம்பது பத்து மாத காலமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் ஃபஸ்ட்டு முடங்கி போச்சு.
கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வந்து முன்ன மாதிரி இல்லை. இந்த ஒம்பது பத்து மாதமாக நம்மளோட லேபருக்கு எம்ப்ளாயிகளுக்கு கடன் வாங்கி நம்ம வந்து சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலைமை, கடன் வாங்கி நம்ம குடும்பம் ரன்னிங் பண்ணக்கூடிய நிலைமை, அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில் மன தைரியத்தில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குரு பகவான் தான் நம்ம ஒருத்தருடைய ஜாதகம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல நல்லா பார்த்துக்கணும். குரு நல்ல இடத்துல இருந்தால் தான் பார்க்க முடியும். அப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல போய் குரு மறைஞ்சிட்டார். ஆறு எட்டு பன்னெண்டு, பொதுவாக இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல போய் ஒரு கிரகம் மறைஞ்சதுன்னா அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அப்படி பார்த்தீங்கன்னா குரு போய் பன்னெண்டுல மறைஞ்சிட்டார். மறையிறதும் ஒன்று தான், நீச்சமாகிறதும் ஒன்று தான், வலு இழந்துட்டாருன்றது ஒன்று தான். அப்போ குரு வந்து உங்களுக்கு எப்போ உங்களுக்கு வந்து மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா இதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து ரிஷபராசியிலிருந்து உங்கள் mithuna raasiக்கு வராரு. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். குரு பெயர்ச்சி யாருக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா விரைய குருவாக இருக்கிறார் இல்லையா, இப்போ அந்த விரைய குரு ஜென்ம குருவாக வந்துடுவார். அப்போ கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி சனி, இப்போ நம்ம யாரு நமக்கு நல்லவர்னு நினைச்சோமோ குரு பகவான் நல்லது பண்ணல. யாரு கெட்டவர்னு நினைக்கிறோமோ அவர் உங்களுக்கு நல்லது பண்ணுறார் சனி பகவான். ஏன்னா சனி போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சனி உக்காந்தா குட்டு சவருன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு சனி பகவான் இன்னைக்கு வந்து பாக்கிய சனியாக இருக்கிறார். பொதுவாக நம்ம ஒரு விஷயம் எதிர்பார்க்குறோம், நம்ம ஒரு புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குறோம். அது என்ன சொல்கிறோம்? புத்திர பாக்கியம்னு தான் சொல்கிறோம். திருமண பாக்கியம் எதிர்பார்க்குறோம், அது ஒரு பாக்கியம்னு சொல்கிறோம். வாழ்க்கை, வாழ்வாதாரம், படித்த படிப்புக்கு ஒரு வாழ்வாதாரம், வெளிநாடு போகிறதுக்கு ஒரு யோகம், கவர்மெண்ட் வேலை, அரசியலில் வந்து பெரிய ஆளாகிறது, போஸ்டிங் கிடைக்கிறது, பட்டம் பதவி வாங்குறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பாக்கியம்தான் இல்லைங்களா? நம்ம என்ன சொல்கிறோம், இந்த பாக்கியம் கிடைச்சது பெரிய பாக்கியம் நம்ம சொல்கிறோம். அதுபோல் உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கியஸ்தானம்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கிறார். அது வந்து பாக்கியஸ்தானமாக சொல்லுவாங்க. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சனி பகவான் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் இப்போ ஓரளவுக்கு நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, ஒரு மனுஷனாக நடமாடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் சனி பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கிறாரு. இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது போக இப்போ உங்களுக்கு புத்தரஸ்தானம் அப்படின்னு சொன்னால் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். உங்கள் ராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ mithuna raasiக்குன்றது அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதி யாருன்னா துலா ராசிக்கு அதிபதி நம்ம யாரை சொல்கிறோம்? சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கிறாருன்னா மீன ராசியில் இன்னைக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன?
உச்சம் அப்படின்னா நமக்கு ஒரு அதிர்ஷ்டம், நல்லதை கொடுக்க போகிறாரு, அதுதான் உச்சம். நீச்சம்னா அந்த இடத்துக்கு போய் உக்காந்து நமக்கு கெடுபலன் கொடுப்பார், அதாவது கெடுதல் கொடுப்பாரு, அதுதான் நீச்சம். அப்போ உங்கள் ராசிக்கு நான் முன்ன சொன்னேன், உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இந்த மாசி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மீன ராசியில் போய் அதாவது நீச்சம் அடைகிறாருன்னு சொன்னேன். அப்போ பதினஞ்சு தேதிக்கு மேலே அவருக்கு நல்ல பலன் கொடுக்க மாட்டார். அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அதே மீன ராசியில தான் இப்போ உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நீங்கள் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை. அப்படி செஞ்சவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியத்துக்கு சூப்பராக இருக்குதுங்க. இதை தவிர மாங்கல்யத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு தான். பொதுவாகவே குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், இந்த ரெண்டுக்குமே அதிபதி யாருன்னா குரு தான். ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் திருமணத்துக்கு அதிபதி குரு பகவான் போய் பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணம் மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தடையாகவே தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு வர பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகும், உங்களை மா பார்த்துட்டு போகிற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும், உங்களுக்கு கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். இதையும் தாண்டி உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா அது இல்லாத இப்போ உங்களுக்கு குரு பார்வை கிடையாது. ஏன்னா குரு பார்வை இருந்தால் மாங்கல்யம் நம்மளை தேடி வரும். குரு பார்வை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்க்குற நேரம் அவங்களுக்கு தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி காலகட்டம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி வந்து சனி பகவான் சொன்ன இல்லைங்களா? ஒருத்தருக்கு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்மனை சார்ந்த விஷயங்கள் நமக்கு செய்யணும், வீட்டுக்கு தேவையான அந்த ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் இதெல்லாம் வரணும் அப்படின்னா எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் பண்ண முடியும், சரிங்களா? அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல அவர் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த மாசத்துல நீங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசியமான பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு கூட கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு உண்டுங்க, சரிங்களா? மெயினாக தொழில் மாற்றம், புத்திர பாக்கியம் நல்லா இருக்குது. அதே சமயம் வண்டி வாகனம் வாங்குற யோகம், அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்மனை ஆல்ட்ரேஷன், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு பிரகாசமான நேரம் உண்டுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.